உங்கள் அண்ணே சாக துணிந்தேனடா, உங்கள் அண்ணே எனக்கு ஒரு நாளும் வராத நித்திரையோ இன்று வருகுதே, என்ன செய்வேன் தம்பி? அச்சா சிங்கமே, இந்த நாடகம் உனக்கு தெரியுமாடா? கைமுட்டாட்டி முண்டை
தெரியாதுடா.
போடா, தெரியாமே ஃபீல் பண்றாரு. தங்கப்பாண்டிக்கு லேசு வாசம் தெரியும், அள்ளி விடுவேன். சாமி வரட்டும்.
கட்ட பொம்மை தானே.
அவுட்டு பிரிங்கி
முட்டு முண்டை ஒழுங்கா பாடு.
எனக்கு புரியலடா. டேய், காலாந்தர வரணும் மட்டும் தாண்டா அவனுக்கு தெரியல. அவுட்டு பீரிங்கி ஆயிரமா சோல்சர், அவுட்டு பீரிங்கி ஆயிரமா ஆயிரமா.
அம்மன் கோயில் கிழக்காடே,
அம்மன் கோயில் கிழக்காடே, திருச்சுழி மேற்காடே, நம்ம ஒரு நடுவால நிக்குதடி அடியே நாட்டு ஜன நம்மளை கண்டு சொக்குதடி அடியே நாட்டு ஜன நம்மளை கொண்டு சொக்குதடி.
அம்மன் கோயில் கிழக்காடே, திருச்சுழி மேற்காடே.
துக்குனாங்குருவி எல்லாம் தானறிஞ்ச பாசையில,
தூக்கணாங்குருவி எல்லாம் தான் அறிஞ்ச பாசையிலே,
மூக்கோடு மூக்கு வச்சு முணு முணுன்னு பேசையில,
மூக்கோட மூக்கு வச்சு முணு முணுன்னு பேசையிலே,
மடைய திறந்து வச்சா மடத்தனி பெருகி விடும், வானம் காத்திருக்கும் மஞ்ச காடு விளைஞ்சிருக்கும். அம்மங்கோயில் கிழக்காடு களி சொறி மேற்காடு. தந்தன தந்தன தந்தானா
தான தந்தன தந்தானா,
தந்தன தந்தன தந்தானா
தான தந்தன தந்தானா,
தந்தன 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 தந்தனோ. அங்காள அம்மனுக்கு அடியில பொங்க வச்சா,
அங்காள அம்மனுக்கு அடியில பொங்க வச்சா,
ஆயிரம் பாட்டுக்கு அவ அடி எடுத்து கொடுப்பாளே,
ஆயிரம் பாட்டுக்கு அவ அடி எடுத்து கொடுப்பாளே.
சிங்கார அம்மனுக்கு சித்திரையில் வடம் கொடுத்தா சங்கீதம் பாட சொல்லி சாரீதம் கொடுப்பாளே. அம்மன் கோயில் கிழக்காலே அன்னவயம் மேற்காலே, நம்ம ஒரு நடுவாலே நிற்கிறடி அடியே நாட்டுசன நம்மளை கண்டு சொக்குதடி அடியே நாட்டுசன நம்மளை கண்டு சொக்குதடி அடியே நாட்டுசன நம்மளை கண்டு சொக்குதடி சொக்குதடி நக்குதடி நக்குதடி.
வந்தார்.
சாம்பு அண்ணே, சாம்பு அண்ணி நல்லா இருக்கா அண்ணே? அண்ணி மாசமா இருந்தாங்களே, குழந்தை பிறந்துருச்சாண்ணே?
சின்ன உசுரை காப்பாத்திட்டு பெரிய உசுரை காப்பாற்ற முடியலன்னு டாக்டர் சொல்லிட்டாரு.
ஆஹா, அண்ணி சாம்பு
ரொம்ப அற வாங்க போற. இப்போ வந்தாப்புலையே ஒரு ஓனே.
அண்ணே, அது நாரதர்ண்ணே.
எந்த நர்ரா இருந்து இருற, நான் சந்திக்காத ஜாமியா இருக்காது.
இல்லைண்ணே.
முத முத நாடக உலகத்தில் பெரியவங்களுக்கெல்லாம் தெரியும், வள்ளிகட்ட தர்க்கம் தர்க்கம் போட்டு மதிய வரைக்கும் நாடகம் நடத்தினவர் யார் தெரியுமா?
யாருண்ணே?
வரிச்சூர் பழனியப்பா தாத்தா.
அவர் தான் செத்து போயிட்டாரே.
அவரை நான் சந்திச்சேன்டா. ஏன்டா செத்தாரு, நீர்மலைக்கு போனேன் அதெல்லாம்.
சரிண்ணே.
அதுக்கப்புறம் இந்த பகுதியில் ஆறுமுகம் சுத்தப்பா, அஞ்சரை கட்ட ஆறுமுகம். அவர் வந்து இந்த பகுதிக்கெல்லாம் வருவார். நான் திருச்சுழியில் அங்கே நாடகம் போடுவாங்க, முத அங்கே போடுவாங்க.
சரிண்ணே.
அவன் போட்ட போதைக்கு ஒரு டைலாக் பண்ணுறான், எதில் போய் முடியும்? ஏ ஆட்டாதம்மா ஆட்டாத, அந்த ஒரு பாட்டுக்காக உட்காந்துருப்பேன்னு சொல்ல வரேன். இந்த ஆறுமுகத்துக்கு காட்டாத, ஏன் ஆட்டாதம்மா ஆட்டாத, அருமுகத்துக்கு காட்டாத, ஏன் ஆகாதும்மா ஆகாது, இந்த ஆணவம் உனக்கு ஆகாது. மாப்பிள்ளையாகவே பார்த்து வந்தேன் மான்முருகனை ஏத்துக்கம்மா. ஏ அம்மா ஏ ஐயா எம்ம மண்டக்கணமா பேசின என்ன, திருச்சுழில தண்டம் கட்டத்தானே வேணுமம்மா. ஏ ஆட்டாதம்மா ஆட்டாத, இந்த ஆறுமுகத்துக்கு காட்டாத. அந்த பாட்டுக்காக உட்காந்துருப்போம். முதல்ல தங்கப்பாண்டி இரியே இருக்கேன், அவன் போறது நல்லது. அவரையும் நான் சந்திச்சேன். உயிரோட இருக்காரா?
இல்லைண்ணே.
என்ன இல்லை, சோறு இல்லைன்றே, என்ன இல்லை,
இல்லைண்ணே, இறந்துட்டாருண்ணே.
இறந்துட்டாரா? ஒரே ஒரு கேள்வியை 5 பதில் சொல்லுவார் பொருத்தமா. பேச்சுக்குன்னே பிறந்த ஒரு மகான். புதுக்கோட்டையில் சங்கத்துக்கு பெருமை சேர்த்தார். அன்னை வரைக்கும் அந்த பகுதியில் சூப்பர் ஸ்டார்னு சொல்கிறாங்க. அன்னை முத்தப்பா அன்னை.
யாருண்ணே? அவரும் செத்து போயிட்டாருண்ணே. நீ தானே கேட்குற.
அதுக்கப்புறம் அந்த வாய்ஸ் யாராவது சொல்லி போடுங்க. சார்பற்றதா இருக்கிறது மலையில் ஒருவன பரப்பன. யார் இது சொல்ல முடியாது யாருமே.
தெரியாதுண்ணே.
அள்ளி நகரம் ஆதி நாராயணே சந்திச்சேன் நான். இருக்காரா?
தெரியலண்ணே.
செத்துட்டார் முண்டை. இது உனக்கு தெரியல. எல்லாத்தையும் சொன்னவனே அப்பெல்லாம் வரல
வரல.
அதுக்கப்புறம் உருவத்தில் பெருங்கொண்டவனாக இருந்தாலும் அதில் குரல் அடித்து காலி பண்ணேன் எங்கள் அண்ணே. சூப்பர் சிங்கர் வரைக்கும் இன்னைக்கு போன் அடித்தா லண்டனில் இருக்கேன், அமெரிக்காவில் இருக்கேன்றேன். முத்துச்சிற்பி இப்போ விட முண்டை உனக்கு என்ன அண்ணே, உனக்கு சித்தி மயன், உன்னை தம்பி வேணாம் அவன். முத்துச்சிற்பியை சந்திச்சேன். அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு இது இருந்துச்சு தம்பி.
சொல்லுங்கண்ணே.
இத்தனை ஜாம்பவான் இருந்த இடத்துல அந்த இடத்த நிரப்ப ஆள் இல்லையா? அப்போத்தான் அந்த தம்பி பேக்க தூக்கிட்டு வந்தேன். நான் கூட பேக்க தூக்கிட்டு வரும்போது அன்னைக்கு ஒரு நாள் நீ வண்டி விட்டு கீழே இறங்குடா தம்பி, கிளீனர் எதுக்கு ஏற்றிட்டு வந்தேன்னு கேட்டேன். அண்ணே நான் தானே நாரதர் இருந்தேன், பொழைச்சு போ அப்படின்னு. நல்லா பாடுற, நல்லா பேசுகிற, நல்லா டிகிரி படிச்சிருக்க, வாழ்த்துக்கள். நீ கலையில் பேர் வாங்கி உன் குடும்பத்தை காப்பாத்தியா,
பெருமையான விஷயம்தான்.
எனக்கு என்ன தெரியும்னு கேட்டேன். அப்போ ஜோலியை முடிச்சிட வேண்டியது. முருகா பிளேடு இருக்காடா, லோக்கல் பாய் சும்மா வர மாட்டேன் நான். தம்பி பூ கட்டி விடணும் அப்படின்னா ஒரு தெய்வம் வேஷம் போட்டிருக்கார் சாமி, தெய்வ பிரவை தான், கட்டி விடலாம். சந்தனம் தேய்ச்சி விடலாம், தெய்வம். வெளியே தெரு போகும்போது யாரா கூ சொன்னது யாரா?
ஆச்சு அண்ணே, நான் இல்லைண்ணே, சத்தியமா நான் இல்லைண்ணே.
ஏண்டா உலக்க மண்டை மாப்பிள்ள, நீங்க என்னமோ சொன்னீங்களே இப்படி இப்படி என்ன மாப்பிள்ள?
அண்ணே, நான் இல்லைண்ணே.
அப்ப ரோசப்பட்டு நீங்க சாமான் அள்ளிட்டு நேரம் டவுன் பஸ்ல ஏறி இருக்குமாடா? நன்றி, பஸ் இல்லாதனால உட்காந்துக்கிட்டாங்க. ஆனா இன்னைக்கு அந்த சாமியார் வரட்டும், என்ன நடக்குன்னு எனக்கே தெரியாது.
அண்ணே
இப்ப வித்தியாசமா சாமியை கூப்பிட போறேன்.
கும்பிடுங்கண்ணே, கும்பிடுங்கண்ணே.
எப்ப வருவீரோ வருவீர் என்று எதிர்பார்த்து நிற்கின்றேன் வீரத்தேவன், நானும் எதிர்பார்த்து நிற்கின்றேன் வீரத்தேவன் உங்கள் பாதம். அஞ்சாத சிங்கமே மணிகண்டா. இந்த எமஞ்சிருக்கிற மாதிரி சிரிச்சா வழங்குமாடா? இப்படியே ஓமத்திர சிரிப்பாரு. சண்டைக்கு வந்தாரடா மணிகண்டா, சாக துணிந்தனடா உங்கள் அண்ணே, சாக துணிந்தனடா உங்கள் அண்ணே, எனக்கு ஒரு நாளும் வராத நித்திரையோ இன்று வருகுதே, என்ன செய்வேன் தம்பி? அந்த சிங்கமே. இந்த நாடகம் உனக்கு தெரியுமாடா? கைமுட்டாட்டி முண்டை
தெரியாதுடா.
போடா, தெரியாமே ஃபீல் பண்றாரு. தங்கப்பாண்டிக்கு லேசு வாசம் தெரியும், அள்ளி விடுவேன். சாமி வரட்டும்.
கட்ட பொம்மை தானே.
அவுட்டு பிரிங்கி
முட்டை முட்டை ஒழுங்கா பாடு.
டேய் காலாந்தர வரணும் மட்டும் தாண்டா அவனுக்கு தெரியல. அவுட்டு பீரிங்கி ஆயிரமா சோல்சர், அவுட்டு பீரிங்கி ஆயிரமா ஆயிரமா.
அதெல்லாம் ஐயங்கால மாமா பாடுவார்ப்பா அவர்.